வணக்கம். நம் வாழ்க்கைக்கு பல முக்கிய வகைகளாக தேவைப்படுகின்றன. அதில் ஒன்றுதான் அறிவு. மாடு, மனைவி, மக்கள், வீடு, நிலம், புலம், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணங்கள் இவைகள் யாவும் நாம் மரணமடைந்து இந்த உடம்பை விட்டு புறப்படும் போது உடன் வரமாட்டாது. இருந்தாலும் எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? இவைகளை தேடுவதிலேயே தன் வாழ்நாள் முழுவதையும் செலவழிக்கிறார்கள். ஆனால் நம் இந்த உடம்பை விட்டு புறப்படும் போது நம்முடன் தொடர்ந்து வருவது அறிவு ஒன்றுதான். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர் என்கிறார் திருவள்ளுவர். நாம் பார்க்கிறோமே, நாடு, மொழி, தொழில், சமயம், மதம், நடை, உடை, பழக்க வழக்கம் இவைகளில் எல்லாவற்றிலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றார்கள். இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் எல்லோருக்கும் கருத்து வேற்றுமை கிடையாது. அது என்னது? துன்பம் தொலைய வேண்டும், நமக்கு இன்பம் பெருக வேண்டும் என்றுதான் எல்லோரும் எண்ணுகிறார்கள். ஆனால் அவர்கள் இதற்கு உண்டான காரண காரியத்தை அறிகிறார்களோ? அதுதான் இல்லை. துன்பத்திற்கு காரணம் என்ன? அறியாமை. இன்பத்திற்கு காரணம் அறிவு. அறியாமை சிறிது சிறிதாக நம்மை விட்டு போய்விட்டால் துன்பம் தொலைந்துவிடும். அறிவு வளர வளர இன்பம் வளரும். இந்த நுட்பத்தை அறியாமல் பலர் பொன்னாலும் பொருளாலும் இன்பத்தை வளர்க்க நினைக்கின்றார்கள். அது நெருப்பை நெய்யினால் அவிக்க முயல்வதை போன்றுதான். அதனால் அறியாமையினாலேயே துன்பங்கள் வருகின்றன. ஒரு விறகு வெட்டி ஒரு ம மரத்துண்டை பாதி பிளந்து விட்டு பிளந்த பிளப்பில் ஒரு ஆப்பை வைத்து விட்டு சென்றான். ஆப்பை என்றால் ஒரு குறி, அதிலிருந்து வெட்ட வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். மறுநாள் வந்து மற்ற பாதியை பிளக்க எண்ணினான். அதற்கு அனுகூலமாகவே அந்த மரத்துண்டில் ஆப்பு வைத்தான். ஒரு குரங்கு என்ன செய்தது? அங்கு வந்தது. அந்த மரத்தின் பிளப்பில் தன் காலை நுழைத்து கொண்டு தான் பெரிய செயலை செய்வதாக நினைத்து அந்த ஆப்பை அசைத்து அசைத்து அரும்பாடுபட்டு பிடுங்கி எடுத்தது. மரத்தின் பிளப்பு நெருங்கி நெருங்கி ஒன்றுபட்டதினால் அதன் கால் அகப்பட்டு கொண்டு அந்த குரங்கு துன்புற்றது. இது எதனால் வந்தது? அதன் அறியாமையாலே அந்த அல்லல் எய்தியது. இதையே பட்டினத்து சுவாமிகள் கூறுவார். கவர் பிளந்த மரத்தொலையில் கால் நுழைத்து கொண்டே ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்கதனை போல அகப்பட்டீர் என்று அழகாக கூறுகிறார். ஆகவே அறியாமையை அகற்றினால் துன்பம் தானே அகன்றுவிடும். அறியாமையை அகற்றி அறிவை வளர்க்க வழி யாது என்றால் சிறந்த அறிவு நூல்களை நாம் படிக்க வேண்டும். அப்படி படிக்கும் தோறும் அறியாமை தேய்ந்து அறிவு வளர்ந்துவிடும். தொட்டனை தூறும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று கூறுகிறார் திருவள்ளுவர். ஆதலால் அறிவு நூல்களை ஒவ்வொருவரும் விரும்பி ஓதி உணர வேண்டும். சில நிமிஷ நேரமாகிலும் பழக வேண்டும். அதை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வழக்கமாக எடுத்துக்கொள்ளுங்கள். தினமும் ஒரு நூலிலிருந்து ஒரு பத்து பக்கமாவது படிக்க வேண்டும் என்ற வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இனிது இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே என்று ஔவையார் அருளி செய்தார். எனவே நாம் ஒவ்வொருவரும் அறிவு நூல்களை ஓதியும் அறிஞர்களோடு பழகியும் அறியாமையை அறவே களைந்து அறிவை நிரம்பப் பெற்று துன்பத்தில் நின்றும் நீங்கி இன்பமாக ஓங்கி உய்வோமாக. நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.